அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஓமான் கடலில் கப்பல் மூழ்கியதில் காணாமற் போயிருந்த இலங்கையர்களில் ஒருவர் மீட்கப்பட்டுள்ளார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் கொழும்பு பேராயர் பேரரு திரு மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டுகைக்கும் இடையில் விசேட சந்திப்பு. அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பங்களை ஆராயும் நடவடிக்கைகள் ஆரம்பம். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு கோவிட் தொற்று உறுதி. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்தி. கொமோரஸ் நாட்டுப்பொடியுடன் ஓமான் கடற்பிராந்தியத்தில் பயணித்து ஓமான் கடற்பிராந்தியத்தில் எண்ணெய் தாங்கிய கப்பல் ஒன்று மூழ்கியதில் காணாமற் போயிருந்த 16 பேரில் 9 பேர் மீட்கப்பட்டுள்ளனர்.
இந்திய கடற்படைக்கு சொந்தமான INS tech யுத்த கப்பல் மூலம் இவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்டவர்களில் ஒருவர் இலங்கையர் என்பதுடன் 8 இந்தியர்களும் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காணாமற் போனோரை மீட்பதற்காக இந்திய கடற்படையின் P-81 ரக விமானமும் பயன்படுத்தப்பட்டிருந்தது. காணாமற் போன ஏனையவர்களை மீட்கும் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த 15ஆம் திகதி கமரஸ் நாட்டுக் கொடியுடன் ஓமான் கடற் பிராந்தியத்தில் பயணித்த எண்ணெய் கப்பல் மூழ்கியதில் 3 இலங்கையர்கள் உள்ளிட்ட 16 பேர் காணாமற் போயிருந்தனர். ஏமன் துறைமுகமான ஏடனை நோக்கி பயணித்த கப்பல் ஓமானின் முக்கிய தொழில்துறை துறைமுகமான டுக்மில் பகுதியில் வைத்து கவிழ்ந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருந்தன. ஓமான் கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்துடன் தொடர்பு கொண்டு காணாமற் போன 3 இலங்கையர்கள் தொடர்பான தகவல்களை பெற்றுக் கொள்வதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை விரைவில் அறிவிக்குமாறு தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் மீண்டும் கோரிக்கை விடுத்துள்ளன.
ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கும் அதிகாரம் நேற்று முன்தினம் நள்ளிரவுடன் தேர்தல்கள் ஆணைக்குழு வசமானதன் பின்னணியிலேயே மீண்டும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சில அமைச்சுக்கள் தமது வேட்பாளரை ஊக்குவிப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக ஜனநாயக சீர்திருத்தங்கள் மற்றும் தேர்தல் கண்காணிப்பு நிறுவனங்கள் குற்றம் சுமத்தியுள்ளன.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் கொழும்பு பேராயர் பேரரு திரு மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகைக்கும் இடையில் கொழும்பில் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் கொழும்பு பேராயர் பேரர் திரு மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகைக்கும் இடையில் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் எக்ஸ் தளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் முன்னெடுக்கப்படும் பல்வேறு முக்கிய முயற்சிகள் குறித்து இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் கொழும்பு பேராயருக்கு விளக்கமளித்தார். மேலும் இரு நாடுகளிலும் உள்ள பல்வேறு சமூகங்கள் எதிர்கொள்ளும் வாழ்வாதார சவால்கள் குறித்தும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஷாவுக்கும் கொழும்பு பேராயர் பேரருட் திரு மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகைக்கும் இடையில் கலந்துரையாடப்பட்டதாக எக்ஸ் தளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பங்களை ஆராயும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்டத்தின் கீழ் 4,75,000 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை கடந்த 13ஆம் தேதியுடன் நிறைவடைந்தது. அஸ்வெசும முதலாம் கட்டத்தின் கீழ் 34 லட்சம் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. இவர்களில் 18 லட்சம் பேர் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதி பெற்றவர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஏனைய 16 லட்சம் பேரின் விண்ணப்பங்களும் சமூக பாதுகாப்பு தரவு கட்டமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை பிறப்பித்துள்ளது.
எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்கு அமலாகும் வகையில் சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கிணங்க வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் பிராந்தியங்களில் காற்று மணித்தியாலத்திற்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக குறித்த கடற்பிராந்தியங்களில் தங்கியுள்ள நீண்ட நாள் மீன்பிடி படகுகளை உடனடியாக கரைக்கு திரும்புமாறும் அல்லது பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மறு அறிவித்தல் வரை அப்பகுதிகளுக்கு கடற்றொழில் நடவடிக்கைகளுக்காக செல்ல வேண்டாம் எனவும் மீனவர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் அதிகரித்து வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை சபரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்வதுடன் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் வரை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
உப்பு உற்பத்தியை வாழ்வாதாரமாக கொண்ட கிண்ணியா முனைச்சேனையை சேர்ந்த உப்பு உற்பத்தியாளர்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி வருவதாக கவலை தெரிவிக்கின்றனர். கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கச்சக்கொடி தீவு, முனைச்சேனை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த உப்பு உற்பத்தியாளர்கள் பல்வேறு கஷ்டங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். சுமார் 15 வருடங்களுக்கு மேலாக உப்பு உற்பத்தி தொழிலை ஜீவனோபாயமாக முன்னெடுக்கும் இவர்களுக்கு சரியான முறையில் உப்பு நீருக்கான வடிகால் அமைப்பு இல்லை என கவலை தெரிவிக்கின்றனர். இதேவேளை தாம் உற்பத்தி செய்கின்ற உப்புக்கு சரியான விலையின்மையால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் விசனம் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவித்தும் இதுவரையில் எந்தவொரு நடவடிக்கைகளும் எடுக்கப்படாத நிலையில் தமக்கு உரிய தீர்வு கிடைக்கப்பெற வேண்டும் என உப்பு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த நீர்ப்பாய்ச்சல், வடிச்சல் வாய்க்கால்கள் சீரற்ற நிலைமையில் இருப்பதால் அதிக வெள்ளம் கூடினால் வயல்கள் நீரில் மூழ்குது. தண்ணிகள் குறைஞ்சா வாய்க்காலில் தண்ணி எடுக்கலாத ஒரு நிலைமை. மற்ற இந்த உப்புகளை ஏற்றுறதுக்கு இந்த வளர்ச்சி வீதிகள் இல்லாத ஒரு சூழ்நிலை. எனவே இது உரிய அதிகாரிகள் இதில் தலையிட்டு இதுக்குரிய தீர்வுகளை பெற்றிருந்தால் எங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
மிக கஷ்டப்படுறோம். உப்பை மூடுறதுக்கான அந்த படங்கு அந்த உப்பை உற்பத்தி செஞ்சாக்கா இடைத்தரகர்கள் 1000 ரூபாய்க்கு அதுக்கு கீழ்ப்பட்ட விலையில் எடுக்கிறாங்க. மிக கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த குடும்பம் வாழ்வாதாரத்தை எவ்வாறு கொண்டு நடத்து என்று கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம்.
பேக்கு வாங்குறேன்டா 75 ரூபா வேணும், தூக்கு கூலி 75 ரூபா வேணும். இப்போ சில டைமில் புத்தாளம் பழஞ்ச உடனே எங்களோட உப்பு 300 ரூபா 250 ரூபாவுக்கு போகுது.
1000 ரூபாய்க்கு தான் விற்கிறோம்.
நல்ல விலைக்கு விற்றுக்கல. ஒரு உப்பு அடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை எடுத்து ஒரு உப்பு அடுக்கக்கூடிய இடத்த ஒன்று ஒன்று பிடிச்சி தரணும்.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் கடந்த 24 மணித்தியாலங்களில் 80 பேருக்கும் அதிகமானோர் உயிரிழப்பு. யுக்ரைனுக்கான ராணுவ உதவிகளை அரைவாசியாக குறைக்க ஜெர்மனி தீர்மானித்துள்ளது. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிட்டுள்ளன. ஜோ பைடனுக்கு கோவிட் தொற்று தொடர்பான அறிகுறிகள் காணப்பட்டதாக ஏற்கனவே வெள்ளை மாளிகை அறிவித்திருந்த நிலையில் தற்போது அது உறுதி செய்யப்பட்டுள்ளது. 81 வயதான அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இதற்கு முன்னர் 2 தடவைகள் கோவிட் தடுப்பூசி போட்டுள்ளதாகவும் மேலும் 2 தடவைகள் கோவிட் தொற்றுக்குள்ளாகியுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. இதனிடையே லஸ் வேகாஸில் இன்று நடைபெறவிருந்த தேர்தல் பிரச்சாரத்தையும் ஜோ பைடன் ரத்து செய்துள்ளார். தனிமைப்படுத்தப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தனது கடமைகளை வீட்டிலிருந்தவாறே செய்வார் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
Of Rafah in the
காசாவில் கடந்த 24 மணித்தியாலங்களில் இஸ்ரேலிய தாக்குதலினால் 81 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சு அறிக்கையொன்றினூடாக தெரிவித்துள்ளது. கடந்த 10 நாட்களில் காசாவில் மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள 8 பாடசாலைகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. குறித்த தாக்குதல்களினால் முகாம்களில் தஞ்சமடைந்திருந்த 539 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டிலிருந்து 16 பலஸ்தீனர்களையும் இஸ்ரேலிய ராணுவம் விடுவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி முதல் இஸ்ரேல் காசா போர் ஆரம்பமாகியதிலிருந்து இதுவரை 38,794 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 89,364 பேர் காயமடைந்துள்ளதுடன் 1,139 பேர் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுக்ரைனுக்கான ராணுவ உதவிகளை அரைவாசியாக குறைக்க ஜெர்மனி தீர்மானித்துள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் சுமார் 8 பில்லியன் யூரோக்களாக இருந்த யுக்ரைனுக்கான ஜெர்மனியின் ராணுவ உதவிகள் 2025ஆம் ஆண்டில் 4 billion யூரோக்களாக குறைக்கப்படும் என சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன.
Ukraine's forces are struggling to hold ground in the face of the relentless Russian assault. Forced to fight with arms much strapped, Kyiv is desperately appealing to allies for more weapons and ammunition for its forces.
2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின்படி இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. Group of 7 ஒப்புக்கொண்ட ரஷ்ய சொத்துக்களின் வருமானத்திலிருந்து 50 billion கடனாக Ukraine தனது ராணுவ தேவைகளின் பெரும்பகுதியை பூர்த்தி செய்ய முடியும் எனவும் ஜெர்மனி குறிப்பிட்டுள்ளது.
But even as the better equipped and more numerous Russian forces are gaining ground in the east of the country, a new foe has emerged to pose serious borders in 2025.
மேலும் ஆயுதங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி முழுமையாக பயன்படுத்தப்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Added to the prospect of a Bureau Report, WION, World is One.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.